ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
முடிவை யோசிக்காமல் செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய். பகவத்கீதை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்த மாபெரும் தத்துவம். இந்த தத்துவத்தை ஃபாலோ பண்ணனால நேற்று இந்தியாவுக்கு ஒரு வெண்கல பதக்கம் கிடைச்சிருக்கு. 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு முதல் முறையாக இடம் கிடைச்சிருக்கு. இந்த வெண்கல பதக்கத்தை வென்றவங்க மனு பாக்கர். அந்த மனு பாக்கருக்கு நம்ம எல்லாரும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கணும். உங்களால் நாங்கள் பெருமைப்பட்டோம். உங்களோட அடுத்தடுத்த வெற்றிகளுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. இருந்தாலும் ஏன் முடிவை பற்றி யோசிக்காம கடமையை மட்டும் செய்யணும்? நான் இப்போ இந்த கடமையை செஞ்சேன்னா என்ன முடிவு கிடைக்கும் அப்படின்னு யாருக்கா இருந்தாலும் ஒரு கேள்வி வரும்ல. நான் ஒரு இஸ்லாமியராக இருந்தால் நான் இஸ்லாமிய சொர்க்கத்துக்கு போகலாம், கிறிஸ்துவராக இருந்தால் கிறிஸ்துவ சொர்க்கத்துக்கு போகலாம், இந்துவாக இருந்தாலும் இந்து சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, அங்கே போகலாம். இப்படி எல்லா மதங்களும் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்னன்னா இந்த இறுதி வெற்றியான சொர்க்கத்துக்கு போகிறது மட்டும்தான். அதாவது கடவுள்கிட்டயே போயிருக்கலாம், அங்கே எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கும். செத்ததுக்கு அப்புறமே இலக்குன்னு ஒன்று இருக்கிற நமக்கு வாழும்போது ஏன் இலக்கு இல்லாமல் போகணும்? முடிவை கண்டிப்பாக யோசிக்கணும். தங்கம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னா தங்கத்தை தான் யோசிக்கணும். தங்கம் வெள்ளி ஜெயிச்ச அந்த கொரிய பெண்களுக்கு இந்த தத்துவமெல்லாம் தெரியாது. அவங்களோட இலக்கு என்னமோ அதைத்தான் அவங்க கவனிச்சிருப்பாங்க. ஏன் இந்தியாவில் மட்டும் முடிவை பற்றி யோசிக்காம கடமையை மட்டும் செய்யுன்னு சொல்றாங்க? இன்னொரு வகையை இதை யோசிக்கலாமே. முடிவை பத்தியே யோசிக்காத நான் ஏன் கடமையை செய்யணும்னு கேட்கலாம்ல? இப்படிப்பட்ட கேள்வியை நம்ம கேட்டவே கூடாது. ஆனால் பாராளுமன்றத்தில் இருக்கிற அரசு இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கு. அந்த நாடாளுமன்றம் மக்களுக்கு கடமையே இருந்தா ஏதாவது செய்யுது, முடிவை பற்றி யோசிக்க மாட்டேங்குது. உதாரணத்துக்கு இந்த நீட் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதை பற்றி கேள்வி கேட்டோன்னு வைங்களேன், அதை பற்றியெல்லாம் நீ ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காத, நீ எக்ஸாம் எழுதி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. இப்படி நீட் பேப்பர் லீக் ஆகுறது ரொம்ப தப்பான விஷயம்னு சொல்ல போனால் நீ முடிவை பற்றி யோசிக்காத, உன் கடமையை மட்டும் செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீட்டு வேணாம் அப்படின்னு சாகிறது உன்னோட முடிவில்லை, அது உன்னோட கடமை அப்படின்னு சொல்ல வராங்களா என்னங்கிறதும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயங்க, இந்தியாவில் இருக்கிற 97% மக்களும் அவங்க கடமையை மட்டும் அவங்க கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முடிவு வந்தா வரும், வரலைனாலும் கடமையை தான் செய்யணும். நீரஜ் சோப்ரா தனிநபர் பிரிவில் தங்கப்பதக்கம் வாங்கினாருங்க. அவர் சொல்றாரு, என்னோட இலக்கு அந்த ஈட்டி விழுகிற இடம் இல்லை, தங்கத்துல போய் விழுகணும்னு சொல்றாரு. அவர் முடிவை பத்தி யோசிச்சாரு, கோல்டு மெடல் வாங்கினாரு. மனு பாக்கர் மேல எந்த தப்பும் கிடையாதுங்க. அவங்களோட அதிகபட்ச முயற்சியை அவங்க பண்ணியிருக்காங்க. வெற்றி பெற்ற மனு பாக்கருக்கு வாழ்த்து சொல்றதுல எங்களுக்கு பெருமை இருக்கு. ஆனா நீங்க சுட வேண்டிய அந்த இலக்கு என்பது வெறும் கடமையை செய் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான். மனு பாக்கர், நமக்கு இறுதி இலக்கே இருக்குங்க. அந்த இறுதி இலக்கை நோக்கி தான் நம்ம பயணம் போகணும். இந்த பயணத்தை நோக்கி போறது கடமை இல்லை, அது நம்ம உரிமை. இப்படி எந்த உரிமையும் நீங்களும் நானும் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த உரிமையை கடமையாக்கி வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல பாதி பேரு கடனேன்னு செய்யறது இந்த கடமையை மட்டும்தான். ஆனா தனக்கு கீழே இருக்கிற மக்களை திட்டுறப்ப மட்டும் அது ஏதோ அவங்களோட பிறப்புரிமை மாதிரியே பேசிக்குவாங்க. அதுவும் பெண்களை திட்டுற விஷயம்னு வந்துட்டா எல்லா ஆண்களுக்கும் அது அல்வா சாப்பிட்ற மாதிரி தான். இதையெல்லாம் அவங்க கடமைன்னு நினைச்சு செய்யறது இல்லைங்க, உரிமைன்னு நினைச்சுதான் செய்யறாங்க. சரி, இந்த உரிமையை எந்த பைபிள், எந்த குரான், எந்த கீதை கொடுத்துச்சு? அப்படி பெண்களை திட்டுறப்ப மட்டும் இவங்க மதத்துக்குள்ளேயே வர்றதில்லையே. ஆனா மனு பாக்கர் தன் முயற்சியால வெற்றி பெற்றாலும் அந்த முயற்சிக்கும் வெற்றிக்கும் நான் காரணம் இல்ல, இந்த புக்கு தான் காரணம்னு சொல்ற நிலைமையில இருக்காங்க. நம்ம மனு பாக்கரோட கடுமையான பயிற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் கிடைச்ச வெற்றி தாங்க வெண்கலம். அதை நான் தான் ஜெயிச்சேன், என்னோட முயற்சியால தான் ஜெயிச்சேன்னு சொல்லியிருந்திருக்கணும் மனு பாக்கர். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இப்படியெல்லாம் தான் பேசணுங்கிறதையே கடமையாக வச்சுருக்காங்க. ஆனால் கடமையை செய்ய வேண்டிய நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு இருக்கிறவங்க கடமையை செய்யறதே இல்லைங்க. உதாரணத்துக்கு ராகுல் காந்தி நேற்று ஒரு ஃபோட்டோவை காமிச்சிருக்காரு. அல்வா கிண்டுற மாதிரி இருக்கிற ஃபோட்டோவில் யாருக்காக அந்த அல்வாவை கிண்டுறீங்களோ அவங்க யாருமே இல்லையே அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி கேட்டதுக்கு நம்ம நிர்மலா மாமி மூஞ்சியை மூடி சிரிச்சிருக்காங்க. ஏன் மாமி நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், எனக்குத்தான் இறுதி இலக்கெல்லாம் இல்லையில்ல, என் கடமையைத்தான் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என் கடமை என்னன்னா எந்த சூத்திர பையங்களும் சோறு சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் என் கடமை. அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் இருக்கிற அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் எங்கே போனாலும் மக்கள் எங்களை அடிக்க வர்றாங்க, 25 கிலோ ரைஸ் பேக்குக்கு நீங்கள் ஜிஎஸ்டி போட்டதுனால இந்த மில்லு முதலாளிகள்லாம் உங்களை ஏமாற்றி இப்போ 26 கிலோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அரசாங்கத்துக்கு எவ்வளவு நஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? அதனால மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அரை கிலோ நீங்கள் அரிசி வாங்கினாலும் ஜிஎஸ்டி போடுங்கன்னு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த மக்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்களே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் சேர்ந்து ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அரை கிலோ அரிசினா அரை கிலோ அரிசி, ஒரு அரிசி வாங்கினா கூட அவனுக்கு ஜிஎஸ்டி போடுங்க அப்படின்னு ஜிஎஸ்டி கவுன்சில்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்படி கவுன்சில்ல இருந்து ஒரு பரிந்துரை வந்திருக்கும் போது மேடம் அதை பண்ணித்தானே ஆகணும், அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். அதனாலதான் நம்ம ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, மக்கள் நலம் கருதாத ஒருத்தங்க அல்வா கிண்டனா கூட இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏங்க, ஜிஎஸ்டி கவுன்சிலில் எங்களை மாதிரி மக்கள் ஒரு 2 பேர்த்த உட்கார வச்சு பாருங்களேன், பல பொருள்களுக்கு 5%க்கு மேலே ஜிஎஸ்டியே போட முடியாது. பிளாட்டினத்துக்கு 3% போட்டால் நல்லதுன்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல. அரிசிக்கு 5% போடுறது அடிப்படை உரிமைங்கிறதும் யார் சொன்னாங்கன்னு தெரியல.
இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் போடுற பட்ஜெட்டும் நீங்கள் இப்படித்தானே இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், கடமையை மட்டும் செய்யக்கூடாது, நமக்கான இறுதி இலக்கு எப்பவுமே இருக்கணும். செத்து சொர்க்கத்தில் போய் சந்தோஷமா இருக்கோமா இல்லையோங்கிறது அடுத்த விஷயம். என்னோட அடுத்த தலைமுறையோட மகிழ்ச்சியை தான் இன்னைக்கு என்னோட இலக்கா நான் நினைக்கணும். அதை விட்டுட்டு கடமையை மட்டும் நான் செஞ்சுட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பெரிய கடமை? பிறந்த வாழ்ந்த சாப்பிட்ட செத்து போனேன், இதுதானே என்னோட கடமை. இந்த கடமையை எதுக்கு நான் செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை இந்த கடமையை தான் நம்ம இன்னும் செய்யணும் அப்படின்னா நம்ம பிரதமர் ஏன் இன்னும் பிரதமராகவே இருக்காரு? அவரு தான் எப்பவுமே சொல்லுவார், மக்களின் மகிழ்ச்சிக்காக வாழறது தான் என்னோட இலக்குன்னெல்லாம். அவர் எதுக்கு இலக்கு வச்சிருக்காருன்னு தெரியல, கடமையை மட்டும் செஞ்சுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்புக்கு வேண்டி நான் பேசுகிற மாதிரி ஆயிடும். உண்மையை சொல்கிறேன், பிரதமர் உண்மையாக கடமையை மட்டும்தான் செய்கிறாரு. அவருக்கு இறுதி இலக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ இருக்கிற வரைக்கும் உட்காரலாம்னு நினச்சிட்டு இருக்காரு, அவ்வளவுதாங்க. கிடைக்கிற வரையும் அந்த சேர்ல உட்காந்துருப்பாரு, அது அவரோட கடமையா நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் எங்கள் மக்கள் பிரதமர் ராகுல் காந்தி ஒவ்வொரு முறையும் மிக தெளிவாக பேசிட்டு இருக்காங்க. இலக்கு இல்லாத இந்திய மக்களே, கண்டிப்பா நம்மளோட இலக்கை நிர்ணயிச்சே ஆகணும். எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப நம்ம ராகுல் காந்திய பிரதமரா ஆக்கியே ஆகணும். அவங்க நமக்கு வேண்டி கடமையை கரெக்டா செஞ்சாங்கன்னா நம்ம உரிமையோட நம்ம கடமையை செய்வோம். இப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து கடமையா ஒரு விஷயத்த செய்யறதை விட நம்ம உரிமைக்கான பயணமாக தான் இருக்கணும். மனுப்பாக்கர், அடுத்த முறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா உங்க இலக்கு தங்கமாக தான் இருக்கும். அந்த தங்கத்தை நோக்கின பயணத்தை நீங்க கடமையா செய்யாதீங்க, உங்க உரிமையா நினைச்சு செய்யுங்க. உங்களோட முயற்சி வெற்றி பெற நாங்கள் ஒவ்வொருத்தங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். நான் எங்கேயோ இருந்து சுடுவேன், நீ எப்படி எனக்கு சப்போர்ட்டா இருப்ப அப்படின்னு கேட்குறீங்களா? உன்னோட கடமையை செய் கடமையை செய்யின்னு சொல்றாங்கல்ல, அது கடமை இல்லை, அது உன்னோட உரிமை அப்படிங்கிறத நீங்க பேசலை, நான் பேசுறேன். நீங்க சுடுங்க, நாங்க பேசுறோம். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.